எங்களோட மென்ஸ் டீம் சொதப்புனாலும் எங்களோட ஃபேன்ஸை சந்தோஷப்படுத்த நாங்க இருக்கோம்ப்பா. இப்படி வந்து ஸ்ரீலங்கன் உமன்ஸ் டீம் கெத்தா சொல்ற மாதிரி தான் ஆசியா கப்ல ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பங்களாதேஷை ரொம்ப அழகா வந்து வீழ்த்திருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு ஸ்ரீலங்காக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த மேட்ச்ல பங்களாதேஷ் தாங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சரி, ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க, அதிரடியா விளையாடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்ல இருந்தே பவுலிங்ல அதிரடி வந்து காட்டிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே பிரபோதினி வந்து ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்திட்டாங்கங்க. சரி, ரெண்டு விக்கெட் போனாலும் அதுக்கப்புறம் பங்களாதேஷ் வந்து கொஞ்சம் கம்பேக் கொடுப்பாங்க, நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் யாருமே உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தலைங்க. பிரியதர்ஷினி வந்து அவங்களோட பங்குக்கு அவங்களும் ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்திட்டாங்க. இதனால எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நிகர் சுல்தானா மட்டும்தான் ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி நான் விளையாடுறேன்ப்பா கேப்டன் இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா என்னதான் அவங்க விளையாண்டா கூட பங்களாதேஷ்னால ஒரு பெரிய ஸ்கோர் அடிக்க முடியல. இருபது ஓவர் முடிவுல பங்களாதேஷ்னால வெறும் நூத்தி பதினோரு ரன்னு தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்த உடனே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இதெல்லாம் ரொம்ப கம்மியான ஸ்கோர்ப்பா, ஸ்ரீலங்கா ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் பங்களாதேஷ் வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை கொஞ்சம் டஃப்பாக கொண்டு போவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஸ்டார்டிங்லேயே குணரத்னே அத்தப்பத்து ரெண்டு பேருமே நல்லா வந்து ரொம்ப மேட்சை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுல சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாங்க. சரி, உங்களோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப நேரம் கண்டினியூ ஆக நினைக்கும் போது அத்தப்பத்து வந்து அவுட் ஆயிட்டாங்க. அத்தப்பத்து அவுட் ஆனா என்னப்பா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குணரத்னே வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. அவங்க கூட மாதவி நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சரி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி மேட்சை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது குணரத்னே இருந்துகிட்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டாங்க. அவங்க அவுட் ஆனோடனே மாதவி நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, இவங்களாவது கடைசி வரைக்கும் நின்று மேட்சை முடிச்சு விடுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாங்க. ஆனா என்னதான் பங்களாதேஷ் வந்து மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்தாலும் ஸ்ரீலங்கா வந்து ஒண்ணுமே பண்ண முடியலங்க. கம்மியான ரன்னு தான் சேஸ் பண்ண இருந்தனால பின்னாடி வந்து அவங்க ஈஸியா அடுத்து சேஸ் பண்ணிட்டாங்க. இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா பதினெட்டாவது ஓவர்ல ஏழு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சை ஸ்ரீலங்கா இவ்வளோ கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் ஸ்ரீலங்கா உமன் கொடுத்த வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. பங்களாதேஷை எந்திரிக்க விடாம ஸ்டார்டிங்ல இருந்தே அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தனால தான் இவ்வளோ தூரம் ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணது மூலமா ஆசியா கப்ல முதல் வெற்றியை வந்து பதிவு பண்ணிருக்காங்க. அதுவும் பங்களாதேஷை வந்து வீழ்த்தி சூப்பரான வெற்றியை வந்து பதிவு பண்ணிருக்காங்க. இதே மாதிரி ஸ்ரீலங்கன் உமன் வந்து அடுத்தடுத்த மேட்சை வின் பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா போன தடவை ஸ்ரீலங்கன் உமன்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஃபைனல் வரைக்கும் வந்து பட்டையை கிளப்புனாங்க. ஆனால் ஃபைனல் வரைக்கும் வந்து இந்தியா கூட வந்து தோத்துட்டாங்க. அதனால கப் அடிக்க முடியாம வந்து போயிடுச்சு. அதனால ஸ்ரீலங்கன் உமன்ஸை பொறுத்த வரைக்கும் போன தடவை மிஸ் ஆயிடுச்சு, இந்த தடவை மிஸ்ஸே ஆகாது அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்லேயே ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இனி வரப்போற மேட்ச்ல என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.